தமிழ் மக்கள் அனைவருக்கும் எனது அன்பார்ந்த வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த பதிவில் காண்டீபம் வில் சிறந்ததா இல்லை விஜய் வில் சிறந்ததான்னு பார்க்க போகிறோம். கர்ணன் VS அர்ஜுனன் கூட சொல்லலாம். இதை யாரும் போட்டி பொறாமையாக எடுத்துக்க வேணாம். கதைகள்லையும் புராணங்கள்லையும் சொல்லிக்கிட்டதை விளக்கமாக நான் சொல்கிறதுக்கோசரம் தான் இந்த பதிவை எடுத்திருக்கேன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ நீங்கள் புதுசாக பார்க்க வரீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். காண்டீபவில் சிறந்ததா இல்லை விஜயவில் சிறந்ததா? கர்ணன் சிறந்தவனா இல்லை அர்ஜுனன் சிறந்தவனா? இதையெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி வில்களின் வரலாறை முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். காண்டீப வில் என்பது இதனோட அடையாள பெயர் மட்டும்தான். உண்மையான பெயர் என்னன்னா பிரம்மதனுசு. இந்த பிரம்மதனுசு உருவான வரலாறு என்னன்னு பார்த்தீங்கன்னா, காசியபர் என்ற ஒரு முனிவர் காட்டில் பிரம்மதேவனை நோக்கி கட்டுமையாக தவம் செஞ்சிட்டு இருக்காரு. அவர் தவம் செய்ய பல காலம் ஆனதுனால அவர் மேலே மண்புத்து ஒன்று வளருது. மண்புத்து மேலே தடிமனான ஒரு மூங்கில் வளர தொடங்குது. இவரோட கோர தவத்தில் மயங்கி பிரம்மாவும் அந்த முனிவர் முன்னாடி காட்சி தந்து இவர் கேட்ட வரத்தையும் வணங்குறாரு. அதன் பின் பிரம்மாவின் பார்வை முனிவர் மேலே வளர்ந்த மூங்கில்கள் மேலப்படுது. அந்த மூங்கில்கள் சாதாரண மூங்கில்கள் போல் இல்லாம சக்தி வாய்ந்ததாக அவருக்கு தெரியுது. அந்த மூங்கில்களை பிரம்மா எடுத்து மகா சக்தி வாய்ந்த வில்களை உருவாக்குறாரு. அதுதான் சிவன் கையில் உள்ள சிவதனுசு, விஷ்ணு கையில் உள்ள விஷ்ணு தனுசு. இந்த சிவதனுசு விஷ்ணு தனுசை பற்றி ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, பார்க்காதவங்க போய் பாருங்க. அதன் பின் மீதம் இருந்த மூங்கில்களை வச்சு தனக்கென ஒரு வில்லை உருவாக்குறாரு. அதுதான் பிரம்மதனுசு. 108 நான்களை கொண்ட இதனுடைய கடைசி நாளை யாராலையும் அறுக்க முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க கதைகள்ல. இந்த வில்ல பல கடவுள்களால் பயன்படுத்தப்பட்டு இறுதியில காண்டவ வனத்தை அழிச்சதுனால அக்னி தேவர்கிட்ட இருந்து வரமா அர்ஜுனனுக்கு இந்த பிரம்மதனுசு கிடைக்குது. காண்டவ வனத்தை அழிச்சு பெற்றதுனால இதுக்கு காண்டீபம் என்ற ஒரு பேரும் கிடைக்குது. இந்த காண்டீபத்தை ஏந்தியதுனால அர்ஜுனன் காண்டீபதாரியா உருவாகிறாரு. இதுதாங்க காண்டீபவில் உருவான வரலாறு. இப்போ விஜயவில் பக்கம் வருவோம். விஜயம் என்ற பெயருக்கு அர்த்தம் உங்களுக்கு தெரியும், வெற்றியை குறிக்கும். இந்த வில் யார் கையில இருந்தாலும் அவங்களுக்கு வெற்றியை வாங்கி தரத்தான் அந்த வில்லோட நோக்கமா இருக்கும். இப்படியாப்பட்ட வில் எப்படி உருவானது தெரியுமா? முருகன் தாரகாசுரனை அழிக்கிறாரு. தாரகாசுரனோட மகன்கள் 3 பேரு. அவங்கள திரிபுர அசுரர்கள் என்று சொல்லுவாங்க. தங்களுக்கென 3 நகரங்கள் வேண்டும் சொல்லி பிரம்மனை நோக்கி தவம் இருந்து 3 நகரங்களை வரமா வாங்குறாங்க. வாங்கின பின்ன நாளுக்கு நாள் இவர்களது ஆட்டம் அதிகமானது. மக்களை கொடுமைப்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. இதையெல்லாம் பார்த்த தேவர்கள் சிவபெருமான் கிட்ட போய் நடந்தது எல்லாத்தையும் சொல்றாரு. அவர்களோட வரத்தின்படி அவர்களை அழிக்க ஒரே அஸ்திரத்தால் மட்டும்தான் முடியும் என்று சிவன் கூற அந்த அஸ்திரமாக விஷ்ணு பகவானே மாறுறாரு. அஸ்திரத்தின் நுனியில் அக்னி பகவானும் அடியில் வாயு பகவானும் மாறுறாங்க. சரி, அஸ்திரம் தயாராயிருச்சு. இந்த அஸ்திரத்தை தாங்கும் அளவு வில் வேண்டும் அல்லவா? அந்த வில் செய்யும் பணியை விஸ்வகர்மாக்கு ஒப்படைக்கப்பட்டது. நல்லா நோட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பினாகம், சாரங்கம், காண்டீபம் இத்தனை வில் இருந்தாலும் இந்த அஸ்திரத்தை தாங்கும் அளவுக்கு எந்த வில்லுக்கும் தகுதி இல்லைன்னு இதில் சொல்றாங்க.
இறுதியில விஸ்வகர்மா செய்த வில்ல வச்சு அந்த அஸ்திரத்தை எய்து 3 நகரங்களையும் 3 அசுரர்களையும் ஒரே நொடியில் அழித்தார் சிவபெருமான். அப்போது இந்த வில்லுக்கு விஜயம் என்று பெயர் சூட்டப்பட்டது. உங்களுக்கு விஜயவில் உருவான வரலாறு தனியாக வேணும்னா கமெண்ட்ல கேளுங்க, நான் ரெடி பண்ணி போடுறேன். இந்த வில்லை பற்றி பல தகவல்கள் சொல்லப்பட்டிருக்கு. சிவன் பயன்படுத்திய இந்த வில்லை இந்திரன் பாதுகாத்து வச்சிருந்தாராம். அதுக்கப்புறம் கடுமையா தவம் செஞ்சு பரசுராமர் சிவனை மகிழ்வித்து சிவனோட ஆணைப்படி பரசுராமருக்கு இந்திரன் இந்த வில்லை கொடுத்ததா சொல்லப்படுது. இந்த வில்லை வாங்கின பின்னால தோல்வியே கண்டிராத மனிதராக பரசுராமர் திகழப்படுறாரு. அதர்மம் செய்த மன்னர்கள் அனைவரையும் கொன்று குவிக்கிறாரு பரசுராமர். அதுக்கப்புறம் பரசுராமர் கிட்ட சீடனா கர்ணன் வந்து சேர்றாரு. கடும் பயிற்சிகள் மேற்கொண்டு தீவிர குருபக்தனா மாறுறாரு. இதனால பரசுராமர் மகிழ்ச்சி அடைந்து விஜயவில்ல அன்பளிப்பா கர்ணனுக்கு தராரு. இதை பெற்றவுடன் கர்ணனுக்கு விஜயதாரி என்று பெயர் சூட்டப்பட்டது. வில் உருவான வரலாறு முடிஞ்சு. இப்ப காண்டிபத்துக்கும் விஜய் வில்லுக்கும் உள்ள வேறுபாட்டை பார்க்கலாம். காண்டிபத்திலிருந்து வெளிவரும் அம்புகள் எப்படி இருக்குன்னா இடி மின்னல் போல வெளிவரும்னு சொல்லியிருக்காங்க. இந்த காண்டிப வில்லுல மொத்தம் 108 நூல்கள் கோர்க்கப்பட்டிருக்குமா. அதுலேயும் 108வது நூலை யாராலையும் அறுக்க முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. அர்ஜுனன் கிட்ட பலம் வாய்ந்த அஸ்திரம் ஏராளமா இருந்துச்சு. மகாபாரதத்துல அதிகம் அஸ்திரம் பெற்ற மாவீரன் அர்ஜுனன் மட்டும்தாங்க. அதுலயும் மிகப்பெரிய அஸ்திரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா யாருக்கிட்டையும் இல்லாத பாசுபதா அஸ்திரம். இது மட்டும் இல்லைங்க, இந்திரன் கிட்ட இருந்து பல மாயா அஸ்திரங்களும் வாங்கியதா சொல்லப்படுது. சரி, இப்போ கர்ணன் பக்கம் வருவோம். இவ்வளவு அஸ்திரம் அர்ஜுனனுக்கு இருக்கு, கர்ணன் கிட்ட எதுவும் இல்லையா? அர்ஜுனன் வந்து பல அஸ்திரம் வச்சிருந்தது உண்மை. ஆனால் மிகப்பெரிய அஸ்திரமான விஜயா என்று வெற்றியை தரக்கூடிய வில் கர்ணன் கையில் உள்ளவரை எந்த ஒரு அஸ்திரத்தாலும் கர்ணனை நெருங்க முடியாதுன்னு சொல்லியிருக்காங்கங்க. அதுலயும் அர்ஜுனன் கிட்ட இருந்த பாசுபதா அஸ்திரம் கர்ணன் மீது ஏவப்பட்டாலும் விஜயவில் கர்ணனை கவசமா நின்று காக்குன்னு சொல்லப்படுதுங்க. கர்ணனுக்கு கவச குண்டலங்கள் இருந்தது மட்டும்தான் நமக்கு தெரியும். ஆனால் கர்ணனுக்கு கவசமாகவும் வெற்றியை பெற்று தரத்துக்கும் விஜயா என்ற வில் இருந்தது. நமக்கு 18ஆம் நாள் கர்ணன் விஜயவில் எடுக்கும்போது தான் தெரியும். அந்த வில்லோட மகிமை உங்களுக்கு தெரியணும்னா, அதை பற்றி தெளிவான வீடியோ உங்களுக்கு வேணும்னா கமெண்ட்ல கேளுங்க, நான் ரெடி பண்ணி போடுறேன். கர்ணன்கிட்டையும் ஒரு சில பயங்கரமான அஸ்திரங்கள் இருந்தது. ஆனால் அஸ்திரம் அதிகம் வைத்துள்ள மாவீரன் பார்த்தீங்களா அர்ஜுனன் தான். எவ்வளவோ அஸ்திரம் இருந்தாலும் கர்ணன் கிட்ட விஜயம் என்ற ஒரு வில்லு இருந்துச்சுன்னா கர்ணனை தோற்கடிக்க முடியாதுன்னு கதைகள்ல சொல்லப்பட்டிருக்கு. சரி, உங்களுக்கு மகாபாரதத்துல கர்ணனை ரொம்ப பிடிக்குமா, அர்ஜுனனை ரொம்ப பிடிக்குமா, இல்லை காண்டிபத்தை பிடிக்குமா, இல்லை விஜயதனுசை பிடிக்குமான்னு கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. முக்கியமாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. பாய்.